வணக்கம். தமிழன் செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த சர்வந்தாங்கல் கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் மற்றும் நெல்லியம்மனுக்கு ஆடி மாதம் முன்னிட்டு கூழ்வார்க்கும் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த சர்வந்தாங்கல் கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் மற்றும் நெல்லியம்மனுக்கு ஆடி மாதம் முன்னிட்டு கூழ்வார்க்கும் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மஞ்சள், குங்குமம், சந்தனம், விபூதி, பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெற்றது. மதுரை உயர்மறை மாவட்ட பேராயராக பொறுப்பேற்ற அந்தோணிசாமி சவரிமுத்து அவர்களை நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். மதுரை உயர்மறை மாவட்ட பேராயராக பொறுப்பேற்ற அந்தோணிசாமி சவரிமுத்து அவர்களை நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து சீமான் பேசும்போது, அமெரிக்க அதிபர் இந்திய பொருட்களுக்கு வரி விதிப்பது வரவேற்கத்தக்கது என்றும், இப்போதாவது இந்திய அரசு விழித்துக் கொள்கிறதா என்று பார்ப்போம் எனவும், மேலும் எங்களால் ரோடு ஷோ நடத்த முடியாது, அடுத்தடுத்து நிறைய போராட்டங்கள் நடத்த இருக்கிறோம் என்றார். கூடலூர் அருகே பாலங்கள் சேதமடைந்து குண்டும் குழியுமாக காணப்படுவதாக தமிழன் தொலைக்காட்சியின் மூலம் செய்தி வெளியிட்ட நிலையில் தேசிய நெடுஞ்சாலைத்துறையினர் குழிகளை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே முதுமலை புலிகள் காப்பகம் வழியாக செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்டிருந்த கான்கிரீட் பாலம் சேதமடைந்து குண்டும் குழியுமாக காணப்பட்டதால் இவ்வழியாக செல்லக்கூடிய வாகனங்கள் சேதமடைவதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகி வந்தனர். இது தொடர்பாக கடந்த 3 நாட்களுக்கு முன் தமிழன் தொலைக்காட்சியில் செய்தி வெளியிட்ட நிலையில் கான்கிரீட் பாலத்தில் குண்டும் குழியுமாக காணப்பட்ட இடங்களில் தேசிய நெடுஞ்சாலைத்துறையினர் ஜல்லிக்கற்களை நிரப்பி சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். திருப்பூர், ஈரோடு, சேலம் ஆகிய மாவட்டங்களில் பெறப்பட்ட புகார் தொடர்பான பொது விசாரணை திருப்பூரில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. திருப்பூர், ஈரோடு, சேலம் ஆகிய மாவட்டங்களில் பெறப்பட்ட புகார் தொடர்பான பொது விசாரணை திருப்பூரில் உள்ள தனியார் ஹோட்டலில் இன்று நடந்தது. தமிழ்நாடு மகளிர் ஆணைய தலைவர் AS குமாரி தலைமையில் நடைபெற்ற இந்த பொது விசாரணையில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர்.
தென்காசியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். தென்காசி மாவட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மாற்றுத்திறனாளிகள் மற்றும் விவசாயிகளின் மனுக்களை நேரில் பெற்றுக்கொண்டார். அப்பொழுது வேன் ஸ்டாண்டில் பொதுமக்களை சந்தித்த அவர் எழுப்பப்பட்ட குற்றச்சாட்டுகளை பொறுப்புடன் கேட்டார். மேலும் கூட்டத்தில் அம்மாவின் நலத்திட்டங்களை மக்களுக்கு எடுத்து சொல்வேன், மக்களின் நலனுக்காக எப்பொழுதும் செயலில் இருப்பேன் என உறுதியளித்தார். கோவையில் தமிழ்நாடு அரசு உலாமாக்கள் மற்றும் பணியாளர்கள் நல வாரிய பயனர்கள் பேரவையின் மாநில செயற்குழு கூட்டம் உக்கடம் பகுதியில் உள்ள தாஜ் டவர் அரங்கில் நடைபெற்றது. கோவையில் தமிழ்நாடு அரசு உலமாக்கள் மற்றும் பணியாளர்கள் நலவாரிய பயனாளர்கள் பேரவையின் மாநில செயற்குழு கூட்டம் உக்கடம் பகுதியில் உள்ள தாஜ் டவர் அரங்கில் நடைபெற்றது. மாநில தலைவர் ஜாஃபர் சாதிக் தலைமையில் நடைபெற்ற இதில் முதன்மை பொதுச் செயலாளர் அஷ்ரப் அலி, மாநில அமைப்பு செயலாளர் அப்துல் ரஹ்மான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் உலமா பெருமாக்கள் அரசு செய்து வரும் நலத்திட்ட உதவி மற்றும் வக்பு வாரியத்தின் செயல்பாடுகளுக்கு தமிழக முதல்வர் மற்றும் அமைச்சர்களுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. மெக்கோடு அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற பள்ளி மாணவர் பேரவை நிர்வாகிகள் பொறுப்பேற்பு நிகழ்ச்சியில் கன்னியாகுமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கலந்து கொண்டார். மெக்கோடு அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற பள்ளி மாணவர் பேரவை பொறுப்பேற்பு நிகழ்ச்சியில் கன்னியாகுமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் IPS கலந்து கொண்டு அரசு பள்ளிகளில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாவட்ட அளவில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தமிழ்நாடு பத்திரிகையாளர் நலசங்கம் சார்பில் பாராட்டு சான்றிதழ் வழங்கி சிறப்புரையாற்றினார். மேலும் நிகழ்ச்சியில் பள்ளிக்கூட தலைமை ஆசிரியர் ஜெயராஜ், சமூக சேவகர் சிந்துகுமார், மாகின், அபுபேக்கர், மெக்கோடு பாபு, திமுக நிர்வாகி வன்னியர் மினி, ஷாஜகான், அன்வர், சங்கர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அறிவொளி பட்டா ஒருங்கிணைப்பு குழு சார்பில் பத்திரிகையாளர் சந்திப்பு கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அறிவொளி பட்டா ஒருங்கிணைப்பு குழு சார்பில் பத்திரிகையாளர் சந்திப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் 1993ஆம் ஆண்டு திருப்பூர் நொய்யல் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக தங்களது வீடு உடைமைகளை இழந்த அப்பகுதி மக்களுக்கு உதவிகளை வழங்க வேண்டும் என தெரிவித்தனர். திருவானைக்கோவில் ஸ்ரீ வெங்கடேஷா சினிமாஸ் திரையரங்கில் கிங்டம் திரைப்படத்தை திரையிடுவதை நிறுத்தக் கோரி நாம் தமிழர் கட்சி திருவரங்கம் மண்டலம் சார்பாக மனு அளிக்கப்பட்டது. திருவானைக்கோவிலில் ஈழத்தமிழர்களை மிக தவறாக சித்தரித்து காட்சி அமைத்துள்ள கிங்டம் திரைப்படத்தை திரையிடுவதை நிறுத்தக் கோரி நாம் தமிழர் கட்சி திருவரங்கம் மண்டலம் சார்பாக இன்று திருவானைக்கோவில் ஸ்ரீ வெங்கடேஷா சினிமாஸ் திரையரங்கில் மனு அளிக்கப்பட்டது. இதில் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் கவிதா, மாநில ஒருங்கிணைப்பாளர் அரவிந்தன் மற்றும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள புனித வளவனார் கல்லூரியில் மாநில அளவிலான சிலம்பம் போட்டி ராவணன் சிலம்பம் அகாடமி சார்பில் பிரம்மாண்டமாக இன்று நடைபெற்றது. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள புனித வளவனார் கல்லூரியில் மாநில அளவிலான சிலம்பம் போட்டி ராவணன் சிலம்பம் அகாடமி சார்பில் பிரம்மாண்டமாக இன்று நடைபெற்றது. இந்த மாநில அளவிலான சிலம்பம் போட்டிக்கு ராவணன் சிலம்பம் அகாடமி நிறுவனர் இலக்கியதாசன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு சிலம்பம் போட்டியை துவக்கி வைத்தார். மேலும் வெற்றி பெற்ற சிலம்பம் வீரர் வீராங்கனைகளுக்கு பதக்கம் மற்றும் கோப்பை வழங்கி பாராட்டு தெரிவித்தார். இந்த மாநில அளவிலான சிலம்பம் போட்டியில் தமிழகத்திலிருந்தும் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 1700 சிலம்பம் பயிற்சி பெற்ற வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சியர் சரவணனிடம் வியாபாரிகள் கண்ணீர் மல்க கோரிக்கை மனு அளித்தனர். திருச்சி ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வயலூர் முருகன் கோவிலுக்கு அருகிலேயே கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்து வரும் ஏழை கூலி தொழிலாளிகளை அவர்களின் வீடுகளை காலி செய்ய சொல்லி கோவில் நிர்வாகம் நிர்பந்திப்பதாக கூறி வியாபாரிகளின் தங்கள் வாழ்வாதாரத்தை வேண்டி திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சியர் சரவணனிடம் கண்ணீர் மல்க கோரிக்கை மனு அளித்தனர். திருச்சியில் இந்து முன்னணியின் ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கத்தை சார்ந்த நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சியர் சரவணனிடம் மனு அளித்தனர். திருச்சியில் புதிதாக தொடங்கப்பட்டுள்ள பஞ்சப்பூர் கலைஞர் கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து நிலையத்தில் குறிப்பிட்ட கட்சியை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு மட்டுமே இடம் வழங்கப்பட்டிருப்பதாகவும் தங்களுக்கு அங்கு இடம் வழங்கப்படவில்லை என்றும் கூறி இந்து முன்னணியின் ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்தை சேர்ந்தவர்கள் நிர்வாகிகள் ஆட்சியர் சரவணனிடம் மனு அளித்தனர். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் 12ஆம் வகுப்பு பயிலும் 15 மாணவர்களுக்கு 20,000 ரொக்க பரிசு மற்றும் பாராட்டு சான்று வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் நடைபெற்ற வாராந்திர மக்கள் குறைதீர் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன் காமராஜ் விருது பெற்ற 12ஆம் வகுப்பு பயிலும் 15 மாணவர்களுக்கு ரூபாய் 20,000 ரொக்க பரிசு மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினார். இதில் PTVS உயர்நிலைப் பள்ளியில் 2023-24 கல்வியாண்டில் பயின்ற ஆதிமொழி மற்றும் அமீனா பானு ஆகிய இரு மாணவிகளும் பெருந்தலைவர் காமராஜர் விருது பெற்றது குறிப்பிடத்தக்கது. காஞ்சிபுரம் மாவட்ட பாசறை சார்பில் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில் அருகே மாவட்ட பொறுப்பாளருமான முனைவர் SS Vaigai Selvan ஆட்டோக்களில் விளம்பர ஸ்டிக்கரினை ஒட்டினார். காஞ்சிபுரம் மாவட்ட பாசறை சார்பில் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில் அருகே மாவட்ட பாசறை செயலாளர் VR Manivannan தலைமையில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் முன்னிலையில் கழக இலக்கிய அணி செயலாளரும் கழக செய்தி தொடர்பு செயலாளருமான மாவட்ட பொறுப்பாளருமான முனைவர் SS Vaigai Selvan ஆட்டோக்களில் விளம்பர ஸ்டிக்கரினை ஒட்டினார். இதில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், மாவட்ட அவைத்தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் RT Sekar, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் KUS Somasundaram, மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் ஆனந்தன் ஆகியோர் கலந்து கொண்டனர். காரைக்குடியில் தங்க நகை வியாபாரியிடம் தங்க நகை கொள்ளை போனது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மதுரை பகுதியைச் சேர்ந்த தங்க நகை வியாபாரி வியாராஜா இவர் மதுரையிலிருந்து தங்க நகைகளை காரைக்குடியில் உள்ள தங்க நகை வியாபாரிகளிடம் விற்பனை செய்வது வழக்கம். அந்த வகையில் இன்று மதுரையிலிருந்து தங்க நகைகளை காரைக்குடியில் உள்ள நகை வியாபாரிகளிடம் விற்பனை செய்வதற்காக சென்றபொழுது இவரை பின்தொடர்ந்து வந்த காரில் வந்த மர்ம நபர்கள் பையில் கொண்டு வந்த தங்க நகைகளை வழிப்பறி கொள்ளை செய்து தப்பி தலைமறைவாகினர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. திருப்பூரில் குடிபோதையில் டாக்ஸியை ஓட்டி விபத்து ஏற்படுத்திய டாக்ஸி டிரைவருக்கு தர்ம அடி கொடுத்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். திருப்பூர் PKR colony பகுதியைச் சேர்ந்தவர் பார்த்தி. இவர் வேலை நிமித்தமாக திருப்பூர் வலம் சாலையில் வந்து கொண்டிருந்த பொழுது எதிரே அதிவேகமாக வந்த தனியார் டாக்ஸியானது பார்த்தி ஓட்டி வந்த இருசக்கர வாகனம் மீது மோதியதில் பார்த்தி வாகனத்தோடு தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தார். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் டாக்ஸி டிரைவரிடம் விசாரணை மேற்கொண்டதில் அவர் திருப்பூர் ராக்கிபாளையம் பகுதியைச் சேர்ந்த அரவிந்த் என்பதும் அளவுக்கு அதிகமாக குடித்துவிட்டு டாக்ஸியை ஓட்டியதே விபத்துக்கு காரணம் என தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் டாக்ஸி டிரைவர் அரவிந்தை காவல் நிலையம் அழைத்து சென்றதோடு விபத்து ஏற்படுத்திய காரையும் பறிமுதல் செய்தனர். கோவையில் 4.30 கோடியில் பதிவுத்துறை அலுவலகத்தை அமைச்சர் மூர்த்தி இன்று திறந்து வைத்தார். கோவையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கோவை வடக்கு தெற்கு பதிவுத்துறை சேவைகளை மேம்படுத்தும் நோக்கில் கருத்தம்பட்டியில் உருவாக்கப்பட்ட புதிய சார் பதிவாளர் அலுவலகம் இன்று திறக்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி கலந்து கொண்டு அலுவலகத்தை திறந்து வைத்தார். இதில் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை செயலாளர் ஷில்பா பிரபாகர் சதீஷ், பதிவுத்துறை தலைவர் தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர், கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் ஜி கிரியப்பனவர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கோவையில் அமரர் ஊர்தி வராததால் அரசு மருத்துவமனை பிணவரையில் இருந்து கார் மூலம் உடலை எடுத்து சென்ற சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. ஊட்டியை சேர்ந்த 67 வயது மதிக்கத்தக்க மூதாட்டி ஒருவர் உடல்நலக்குறைவு காரணமாக தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று உள்ளார். தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வந்த நிலையில் அவர் உயிரிழந்தார். பின்னர் மூதாட்டின் உடலை பிணவரையில் வைத்திருந்த பொழுது அமரர் ஊர்தி வருவதற்கு தாமதமானதால் அவரது மகன் காரை பிணவரை அருகே எடுத்து வந்து மூதாட்டி உடலை கார் மூலம் எடுத்து சென்று உள்ளார். இதனால் பிணவரை அருகே பரபரப்பான சூழல் நிலவியது. தற்போது அதன் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது.
தென்காசியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பணத்தின் ஒரு பகுதியாக குற்றாலத்தில் தமிழக மாற்றுத்திறனாளிகள் சட்ட பாதுகாப்பு சங்கத்துடன் கலந்துரையாடினார். தென்காசியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தின் ஒரு பகுதியாக குற்றாலத்தில் தமிழக மாற்றுத்திறனாளிகள் சட்ட பாதுகாப்பு சங்கத்தினருடன் கலந்துரையாடினார். நிகழ்ச்சியில் தமிழக மாற்றுத்திறனாளிகள் சட்ட பாதுகாப்பு சங்கத்தின் மாநில தலைவர் சண்முக சுந்தரம், மாநில செயலாளர் முத்துகிருஷ்ணன், பொருளாளர் காந்திமதி, பகுதி நேர கலைப்பாட மாற்றுத்திறனாளிகள் சங்க மாநில தலைவர் ஆனந்த்குமார், சைகை மொழி பெயர்ப்பாளர் சரவணன் நீதிபாண்டியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான கோரிக்கைகள் குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் கலந்துரையாடினர். கோவையில் கடையில் துணி எடுக்க வந்த பெண் மேஜையில் இருந்த செல்போனை திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் ஈச்சனாரி விநாயகர் கோவில் எதிரே ராம்ராஜ் என்பவர் சொந்தமாக மாவி டெக்ஸ்டைல் என்ற துணிக்கடை நடத்தி வருகிறார். நிலையில் துணி வாங்குவதற்கு ஒரு வாலிபருடன் வந்த பெண் ஒருவர் அங்கு பணிபுரியும் கடை ஊழியர் செல்போனை எடுத்து தனது கோட் பாக்கெட்டில் போட்டுக் கொண்டார். இதையடுத்து கடை ஊழியர் செல்போனை தேடிய பொழுது கிடைக்காததால் அங்கு பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து பார்த்தனர். அப்பொழுது பெண் ஒருவர் தனது பாக்கெட்டில் செல்போன் எடுத்து போட்டுக்கொண்டு சென்றது தெரிய வந்தது. இது குறித்து சுந்தராபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பத்தூரில் நக்சலைட்டுகளால் உயிரிழந்த 4 காவலர்களுக்கு 45ஆம் ஆண்டு வீர வணக்க நாள் 30 குண்டுகள் முழங்க முன்னாள் ஓய்வு பெற்ற காவல்துறை இயக்குநர் தேவாரம் தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் நகர காவல் நிலையத்தில் வீர மரணமடைந்த 4 காவல்துறையினருக்கு திருப்பத்தூர் நகர காவல் நிலையத்தில் கட்டப்பட்டுள்ள மணிமண்டபத்தில் முன்னாள் ஓய்வு பெற்ற காவல்துறை இயக்குநர் தேவாரம் தலைமையில் வீர வணக்க நாள் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இன்று வீர மரணமடைந்த 4 காவல்துறை அதிகாரிகளுக்கும் 45ஆம் ஆண்டு வீர வணக்கம் நாள் 30 குண்டுகள் முழங்க இன்று அனுசரிக்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் அடுத்த இருங்காட்டுக்கோட்டையில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் அடுத்த இருங்காட்டுக்கோட்டையில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இதில் ஸ்ரீபெரும்புத்தூர் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் ST Karunanidhi கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மற்றும் அரசு அதிகாரியிடம் குறைகள் நிறைகளை கேட்டறிந்தார். இதில் ஸ்ரீபெரும்புத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் பவானி, மற்றொரு வட்டார வளர்ச்சி அலுவலர் முத்துகணபதி, இருங்காட்டுக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் சிவகுமார், 2வது வார்டு கவுன்சிலர் கந்தன் ஆகியோர் கலந்து கொண்டனர். கீழ்பெண்ணாத்தூர் குறுவட்ட அளவிலான குடியரசு தின தடகள போட்டிகளை சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு. பிச்சாண்டி துவக்கி வைத்து வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பதக்கங்களை வழங்கினார்.
திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் கீழ்பெண்ணாத்தூர் குறுவட்ட அளவிலான குடியரசு தின தடகள போட்டிகள் 2025 மற்றும் 26ஆம் ஆண்டிற்கான தடகள போட்டிகளை சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு. பிச்சாண்டி துவக்கி வைத்து ஓட்டப்பந்தயத்தில் முதலிடம் பிடித்து 5 மாணவர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழினை சட்டப்பேரவை துணைத் தலைவர் வழங்கினார். காட்டுமன்னார் கோயில் அருகே தொரப்பு கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அடுத்த தொரப்பு சமுதாய கூடத்தில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு வட்டாட்சியர் பிரகாஷ் தலைமை தாங்கினார். கல்விக்குழு தலைவர்கள் முத்துசாமி, கருணாநிதி, பேரூராட்சி மன்ற தலைவர் கணேசமூர்த்தி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சங்கர், ராஜசேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முகாமில் மருத்துவத்துறை சார்பில் மருந்து பெட்டகங்கள் வழங்கப்பட்டது. இதில் வேளாண்மை துறை சார்பில் விவசாயிகளுக்கு விதை பாக்கெட்டுகள் வழங்கப்பட்டன. தருமபுரி மாவட்டத்தில் உள்ள டிமேக்ஸ் திரையரங்கம் முன்பு நாம் தமிழர் கட்சியினர் கிங்டம் திரைப்படத்தை திரையிடக்கூடாது என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தருமபுரி மாவட்டத்தில் உள்ள டிமேக்ஸ் திரையரங்கம் முன்பு நாம் தமிழர் கட்சியின் கிங்டம் திரைப்படத்தை திரையிடக்கூடாது என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டம் மாநில ஒருங்கிணைப்பாளர் மு. சந்தோஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் தருமபுரி மாவட்டத்தில் உள்ள 5 சட்டமன்ற தொகுதியிலிருந்தும் ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கோவை காவல் நிலையத்தில் ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் குறித்து உதவி ஆணையர் தலைமையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவை பெரிய கடை வீதி காவல் நிலையத்தில் ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் குறித்து கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், பணியிலிருந்த காவலர்களிடம் விசாரணை நடத்தி கவனக்குறைவாக இருந்தவர்கள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், மேலும் காவல் நிலையத்தில் நடைபெற்ற தற்கொலைதான் என்றும், இது லாக்அப் டெத் கிடையாது என தெரிவித்தார். சென்னை குரோம்பேட்டையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் தமிழ்நாடு எலும்பியல் சங்கம் சார்பில் சிறப்பு கருத்தரங்கம் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை குரோம்பேட்டையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் தமிழ்நாடு எலும்பியல் சங்கம் சார்பில் சிறப்பு கருத்தரங்கம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மெட்ராஸ் எலும்பியல் சங்கத்தின் தலைவரும் எலும்பு முறிவு அறுவை சிகிச்சை நிபுணருமான கரு சண்முக கார்த்திகேயன், செயலாளர் மருத்துவர் அரவிந்த், இணை செயலாளர் மருத்துவர் விஷ்ணு, செயற்குழு உறுப்பினரும் மருத்துவருமான ஆனந்த் ஸ்ரீனிவாஸ் சவுலி, மருத்துவர் விஜய் நரசிம்மரெட்டி உள்ளிட்ட மருத்துவர்கள் பங்கேற்றனர். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு மைதானம் அருகில் CITU TASMAC ஊழியர்கள் மாநில சம்மேளனம் சார்பில் உண்ணாநிலை அறப்போராட்டம் நடைபெற்றது. சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு மைதானம் அருகில் CITU TASMAC ஊழியர்கள் மாநில சம்மேளனம் சார்பில் உண்ணாநிலை அறப்போராட்டம் நடைபெற்றது. இதில் பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம், தொழிலாளர் சட்ட அமலாக்கம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த உண்ணாநிலை அறப்போராட்டம் சம்மேளன தலைவர் முருகன் தலைமையில் நடைபெற்றது. இந்த போராட்டத்தை கீழவேலூர் சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலி துவக்கி வைத்தார்.
திருப்பூர் ஸ்ரீ சக்தி திரையரங்கம் முன்பு திருப்பூர் மாவட்ட நாம் தமிழர் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூரில் கிங்டம் திரைப்படத்தில் இலங்கை தமிழர்களின் போராட்டம் பற்றியும் தலைவர் பிரபாகரன் பற்றியும் அவதூறாக பல்வேறு காட்சிகள் அமைந்துள்ளதாகவும் அதனால் அவற்றை அகற்றக் கோரியும் மேலும் திரைப்படத்தை திரையிட எதிர்ப்பு தெரிவித்தும் நாம் தமிழர் கட்சியினர் தமிழகம் முழுவதும் போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூரில் விளையாட்டு அணிகள் மற்றும் சங்க நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. திருப்பூரில் ஆயிரக்கணக்கான மாணவிகள் பயிலும் ஜெயாரா பாய் மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இன்று உடையாளர்களை பாராட்டும் விழாவும் மாணவிகள் விளையாட்டு அணிகள் மற்றும் சங்க நிர்வாகிகள் பதவியேற்பு நிகழ்வும் நடைபெற்றது. இதில் திருப்பூர் தெற்கு எம்எல்ஏ செல்வராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் மாநகராட்சி ஆணையாளர் அமித், துணை மேயர், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஆகியோர் கலந்து கொண்டனர். கோவை கூடலூர் கவுண்டம்பாளையம் பகுதி நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் 1100க்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டது. கோவை கூடலூர் நகராட்சி கவுண்டம்பாளையம் PR மண்டபத்தில் இன்று உங்களுடன் ஸ்டாலின் முகாம் 9, 11 மற்றும் 12 ஆகிய வார்டுகள் சார்பில் நடைபெற்றது. இம்முகாமானது கூடலூர் நகராட்சி தலைவர் அறிவரசு தலைமையில் நடைபெற்றது. முகாமினை கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி பார்வையிட்டார். இதில் கூடலூர் நகராட்சி துணைத் தலைவர் ரவி ராஜேந்திரன், கவுன்சிலர்கள் மீனா, கணேசன், சந்திரசேகர், ஸ்ரீதர், செந்தில்குமார், முருகேசன், ரேவதி, சித்ரா, சாந்தாமணி, பாலசுப்ரமணியம் மற்றும் கூடலூர் நகராட்சி ஆணையர் மதுமதி, வருவாய் ஆய்வாளர், உதவி வட்டாட்சியர், கிராம நிர்வாக அலுவலர் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஈரோடு மாநகராட்சி கிழக்கு சட்டமன்ற எம்எல்ஏ தொகுதி நிதியிலிருந்து தார் சாலை பூஜை மற்றும் வடிகால் பூஜையை வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி துவக்கி வைத்தார். ஈரோடு மாநகராட்சி கிழக்கு சட்டமன்ற எம்எல்ஏ தொகுதி நிதியிலிருந்து தார் சாலை பூஜை மற்றும் வடிகால் பூமி பூஜையை வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி துவக்கி வைத்தார். இதில் MLA Chandrakumar, mayor Nagarathinam, commissioner Arabi Jain, துணை மேயர் செல்வராஜ், மண்டல தலைவர் PK Palaniswami, Dandapani ஆகியோர் கலந்து கொண்டனர். கோவையில் திமுக அரசின் காரமடை நகராட்சி நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து கோவை புறநகர் வடக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளருமான SP Velumani ஆலோசனைப்படி திமுக அரசின் காரமடை நகராட்சி நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான AK Selvaraj தலைமையிலும் முன்னாள் கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் அருண்குமார் முன்னிலையில் காரமடை நகராட்சியில் பல மாதங்களாக மின்மயானம் செயல்படாதது, சந்தை கடை ஏலத்தில் முறைகேடு செய்து நகராட்சி வருமான இழப்பு ஏற்படுத்தியது போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
சிவகங்கை அருகே உள்ள கல்குளத்தில் இரண்டாம் கட்ட பணியினை கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan, மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி துவக்கி வைத்தனர். சிவகங்கை அருகே உள்ள கல்குளத்தில் இரண்டாம் கட்ட பணியினை கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan, மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி துவக்கி வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் KR Periyakaruppan, தமிழகம் முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் 10,000 இடங்களில் நடைபெற திட்டமிடப்பட்டது என்றும், இதில் சிவகங்கை மாவட்டத்தில் 250 முகாம்களில் நடத்த திட்டமிடப்பட்டதாகவும், நாள்தோறும் 6 முகாம்கள் வெற்றிகரமாக நடைபெறுவதாகவும் தெரிவித்தார். கும்பகோணத்தில் சிவசேனா கட்சி சார்பாக இந்துக்களை இழிவாக பேசிய திராவிட கழகத்தின் நிர்வாகி மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார் மனு அளித்தனர். கும்பகோணத்தில் சத்தீஸ்கர் மாநிலத்தில் கிறிஸ்துவ அருட்சகோதரி கைது செய்யப்பட்டதை கண்டித்து நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் இந்து மதத்தினரை இழிவாக பேசிய திராவிடர் கழகத்தை சேர்ந்த ரமேஷ் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சிவசேனா மாநில துணைத் தலைவர் பூக்கடை ஆனந்த், மண்டல தலைவர் உதயகுமார், மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் கவிதா உள்ளிட்ட பல்வேறு இந்து அமைப்பினர் காவல் நிலையத்தில் மனு அளித்தனர். ஆற்காடு நகராட்சியில் 79,252 ரூபாய் ரொக்கப்பணம் மற்றும் முக்கிய ஆவணங்களை லஞ்ச ஒழிப்புத்துறையினர் பறிமுதல் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகராட்சி அலுவலகத்தில் கார் மற்றும் ஜீப்பில் திடீரென லஞ்ச ஒழிப்புத்துறையினர் மாவட்ட ஆய்வுக்குழு துணைத் தலைவர் ரமேஷ் தலைமையிலான 6 பேர் கொண்ட குழு DSP Ganesan, ஆய்வாளர் விஜயலட்சுமி, உதவி ஆய்வாளர்கள் ரமேஷ் பாபு, சௌகத் நிஷா ஆகியோர்கள் விடிய விடிய சோதனை மேற்கொண்ட பொழுது ஆற்காடு நகராட்சி அலுவலகத்தில் 79,252 ரூபாய் கணக்கில் வராத பணம் மற்றும் முக்கிய ஆவணங்களை பறிமுதல் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட ஏனாதிமங்கலம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஏனாதிமங்கலம், எரலூர், எமப்பூர், சிறுவானூர் ஆகிய ஊராட்சிகளுக்கு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட ஏனாதிமங்கலம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஏனாதிமங்கலம், எரலூர், ஏமப்பூர், சிறுவானூர் ஆகிய ஊராட்சிகளுக்கு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு ஒன்றிய சேர்மன் ஓம் சிவசக்திவேல் சிறப்பான ஏற்பாடுகளை செய்து தலைமை தாங்கினார். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் கண்காணிப்பாளர் துணை ஆட்சியர் சுந்தரராஜன், மாவட்ட கவுன்சிலர் PVR Viswanathan ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கடலூர் மாவட்டம் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தின் தலைவர் அருட்தந்தை அருண் அவர்கள் தலைமையில் கலந்துரையாடல் கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு CP Aditya Senthilkumar அவர்கள் முன்னிலையில் மாவட்ட கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் இன்று மாவட்ட ஆட்சி அலுவலக கூட்டரங்கில் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பாக சிறுபான்மையினர்களுக்கான கலந்துரையாடல் கூட்டத்தில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இக்கூட்டத்தில் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தின் துணைத் தலைவர் திரு அப்துல் குத்தூஸ், இறையன்பன் குத்தூஸ், உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
உத்திரமேரூர் அருகே எடமச்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் அமைச்சர் ஆர். காந்தி பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி பொதுமக்களுக்கு அறுசுவை சைவ உணவு பரிமாறி அசத்தினார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியம் சாலவாக்கம் அருகே எடமச்சி கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வளாகத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி கலந்து கொண்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை பார்வையிட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு காது கேட்கும் கருவி மற்றும் பயனாளிகளுக்கு குடும்ப அட்டை, மரக்கன்றுகள், விவசாயிகளுக்கு கைப்பிடி உழவு எந்திரம், உரம் பாக்கெட்டுகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். கடலூர் மாவட்டத்தில் வெளி மாநிலத்திற்கு கடத்த முயன்ற 3.5 டன் ரேஷன் அரிசியை வருவாய்த்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். கடலூர் அடுத்த சாவடி பகுதி பைபாஸ் சாலை வழியாக வெளி மாநிலத்திற்கு ரேஷன் அரிசி கடத்த முயல்வதாக வருவாய்த்துறையினரின் பறக்கும் படைக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் வருவாய்த்துறை துணை தாசில்தார் ராஜேஷ் தலைமையில் தனி வருவாய் ஆய்வாளர் ராமானந்த் உள்ளிட்டோர் விரைந்து சென்று அப்பகுதியில் சோதனை மேற்கொண்ட பொழுது சந்தேகத்திற்கிடமாக வந்த மினிவேனை தடுத்து நிறுத்தி சோதனை மேற்கொண்டதில் அதில் 3.5 டன் ரேஷன் அரிசி இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் ரேஷன் அரிசி கடத்தப்பட்ட மினிவேனை பறிமுதல் செய்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கொண்டுவரப்பட்ட பின்பு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியிடம் ரேஷன் அரிசி ஒப்படைக்கப்பட்டது. சிங்கப்பெருமாள் கோவிலில் தானியங்கி நடை மேம்பால பணிகளை விரைந்து முடிக்க கோரிக்கை விடுத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில், மறைமலை நகர், காட்டாங்குளத்தூர், பொத்தேரி உள்ளிட்ட பகுதியில் பேருந்து நிறுத்தம் அருகில் சாலையை கடக்கும் பாதசாரிகள் அடிக்கடி விபத்தில் சிக்கி உயிரிழப்புகள் ஏற்பட்டு வந்தன. எனவே இந்த பகுதிகளில் தானியங்கி நடைபாலம் அமைக்க வேண்டுமென பொதுமக்கள் மாவட்ட நிர்வாகத்திடம் கோரிக்கை விடுத்தனர். பெரம்பலூர் மாவட்டத்தில் தமிழக போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் ஆலத்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் ரூபாய் 3.87 கோடி மதிப்பிலான பல்வேறு புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டப்பணிகளை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட அல்லி நகரம், கீழ்மாத்தூர், இலந்தங்குழி, ஆதனூர், வரகுப்பாடி, ஐனாபுரம், கொலகாநத்தம், சில்லக்குடி ஆகிய ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ் தலைமையில் 3.87 கோடி மதிப்பிலான பல்வேறு புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டப்பணிகளை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். திருப்பூர் உடுமலைப்பேட்டையில் உயிரிழந்த உதவி காவல் ஆய்வாளர் குடும்பத்திற்கு அமைச்சர் சாமிநாதன் ஆறுதல் தெரிவித்தார். திருப்பூர் மாவட்டம் உடுமலை குடிமங்கலம் காவல் நிலைய சிறப்பு உதவி ஆய்வாளர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை அடுத்து தமிழக முதல்வர் 1 கோடி ரூபாய் நிவாரணம் அறிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ள உதவி ஆய்வாளர் உடலை பார்வையிட்ட பின் அவரது மகன் லலித்குமாருக்கு அமைச்சர் சாமிநாதன் ஆறுதல் தெரிவித்தார்.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயிலில் வர்த்தகர்கள் சங்க 73வது ஆண்டு விழா மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் வர்த்தகர்கள் சங்கம் சார்பில் 73வது ஆண்டு விழா மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு வர்த்தகர்கள் சங்க தலைவர் காமராஜ் தலைமை வகித்தார். இதில் வர்த்தகர்கள் சங்க முன்னாள் தலைவர் சீனிவாச நாராயணன், துணைத் தலைவர்கள் கிருபானந்தன், அன்பழகன், பாலு, திருஞான சம்பந்தம், திருவேங்கடம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். செயலர் உபைதுல்லா அனைவரையும் வரவேற்றார். பல்வேறு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியோடு. வணக்கம்.